அப்பா, அப்பா எந்திரிங்கப்பா. அப்பா.
அம்மா, தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதம்மா.
அம்மா பாருங்கம்மா, அப்பா எந்திரிக்க மாட்டேங்கிறாரு.
அடுப்புல கரண்டி காய போட்டிருக்கேன்னு சொல்லு.
மாட்டிக்கிட்டியா? எத்தனை நாளா என்ன டமாச்சிக்கிட்டு இருந்த? நாளா எனக்கு எவ்வளவு நஷ்டம். உன்னை இன்னைக்கு என்ன பண்றப்பா? உன்னை பிடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு பிளான் பண்ணேன். கடைசியில ஒரு வழியா பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன்ப்பா? தர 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 தன் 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 தரதன் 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 தரதன். மாட்டிக்கிட்டியா? இன்னைக்கு நீ கோவிந்தா, இன்னைக்கு நீ அரோகரா, இன்னைக்கு நீ பஞ்ச, இன்னைக்கு உன் கதை கந்த. ஜமுனா,
ஏன் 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 கத்துறீங்க? சிரிச்சது போதும், விஷயத்தை சொல்லுங்க.
உள்பாடிய கடிச்ச இந்த எலியுடைய புல் பாடிய பாத்தியா?
ஆமா, என்னமோ பெருசா புளிய புடிச்சிட்ட மாதிரி இவ்வளோண்டு எலிய புடிச்சு.
எலிய புடிச்சது மட்டும் இல்லடி, இந்த எலியினுடைய சாப்டரையே க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தெரிஞ்சுக்கோ விஸ்வநாதனோட வீரத்தை. இந்த எலிய தூக்கிட்டு போய் குப்பை தொட்டில போடுங்கடி.
இருட்டு புளி முழிக்கிறத பாரு. ஒரு சின்ன எலி அடிச்சு சாவடிக்க முடியல, பெருசா வீரத்தை பத்தி பேச வந்துட்டேன். போய் வாசல் தெளிச்சு கோலம் போடுங்க போங்க.
ஜலகண்டேஸ்வரர் பொண்டாட்டி பேசுறேன். என்ன நீங்க அவர் கூட தான் பேசணுமா? ஒரு நிமிஷம் இருங்க. கொழுந்தனாரே, கொழுந்தனாரே, உங்க அண்ணனுக்கு போன.
என்ன நீ? ஹலோ, ஜலகண்டேஸ்வரர் தம்பி ராயப்பன் ஸ்பீக்கிங்.
நான் ஐஜி பேசுறேன்.
என்னது ஐயா? ஆமா, அவர் தான் இந்த பாத்ரூம்ல இருக்காரு. இருங்க கூப்பிடுறேன், ஒரு நிமிஷம். அண்ணே, அண்ணே,
டேய், கக்கூசுக்கு போத கதவு தட்டாதடா.
உங்களுக்கு போன்
போ, நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன்டா.
அர்ஜென்டா போன் பேசுறேன்.
டேய், இப்ப எனக்கு மட்டும் அர்ஜென்ட் இல்லையா?
முக்கியமான பேசுறாங்கண்ணே, வாங்க அண்ணே.
இரு, கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அட வாங்க, அப்புறம் பேசலாம் வாங்க.
விடுறா.
இந்தாங்க பேசுங்க.
ஹலோ,
ஜலகண்டேஸ்வரரா, இன்னைக்கு சாயந்தரம் உங்களுக்கு பாராட்டு நடத்தி பட்டம் கொடுக்க போறோம், வந்து வாங்கிக்கோங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. எதுக்குடா எனக்கு பாராட்டு விழாவும் பட்டம் கொடுக்குறாங்களா?
அண்ணே, எந்த நேரத்துல யாராருக்கு என்னென்ன கொடுப்பான்னு தெரியாது, கொடுக்கறத வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கிறேன். கொடுங்க சார்.
நீங்க என்ன பண்றீங்க, உங்க ஜீப் எடுத்துட்டு நேரா சைதாப்பேட்டை போய் இன்ஸ்பெக்டர் ஜெயராமனை பிக்கப் பண்ணிட்டு 6 மணிக்கு ஐஜி ஆபீஸ் வந்து சேருங்க.
என்கிட்ட ஜீப் இல்ல. நான் எதுக்காக சைதாப்பேட்டையில இருக்கிற இன்ஸ்பெக்டர் பிக்கப் பண்ணணும்? ஐஜி ஆபீஸ் நான் எதுக்கே வரணும்?
நீங்க முகமுடி கொள்ளக்காரனை பிடிச்ச இன்ஸ்பெக்டர் ஜலகண்டேஸ்வரர் தானே பேசுறது?
ஆடா, அது நான் இல்லையா, நான் வீடு காலனி வச்சிருக்கிற ஜலகண்டேஸ்வரர்.
யோ, இது முதல்ல சொல்லி தொலை வேண்டியதானே?
ஏன் நீ முதல்லயே கேக்குறது?
உனக்கெல்லாம் எவன் போன் கனெக்ஷன் கொடுத்தது?
நாங்க பணம் கட்டி போன் வாங்குறதுயா?
டேய், முதல்ல போன வைடா.
நீ முதல்ல வையா. என்னது
போன?
அப்பா, நான் காலேஜ் போறேன், இந்தாங்க வாடகை.
வாடகை
மாசம் முடிஞ்ச 5ஆம் தேதி ஆனா ஒவ்வொரு வீட்டுக்காரரும் சந்தோஷப்படுவான், கை நிறைய வாடகை வருதுன்னு. இங்க அப்படியா இருக்கு? எவன் கூடி இருந்தாலும் வாடகையே தரமாட்டேங்கிறானுங்களே.
கவலையே படாதீங்க என்ன, இந்த மாசம் வாடகை நான் வாங்கி தரேன்.
ஒவ்வொரு மாசம் இப்படித்தான் சொல்றது. எங்க வாங்கி தர்ற?
இப்ப குடுத்துட்டீங்கல்ல, பின்னாடி வாங்க.
நீ போய் அந்த வேலையை பாரு, நான் பாதியில் விட்டு வந்தேன், மீதி போய் முடிச்சுட்டு வரேன்.
அப்பா, நான் இன்ஸ்டியூட் போயிட்டு வரேன்ப்பா.
என்னம்மா? போயிட்டு வாடா கண்ணு.
சரிப்பா.
விஸ்வநாதன் சார், கூட்டம் தொடக்கிறீங்க போட்டிருக்கேன்.
ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இது என்ன சார் கேள்வி? நான் தான் வீட்டு ஓனர், நீங்க வாடகைக்கு இருக்கிறீங்க. இன்னைக்கு தேதி 5, வாடகை கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷமா வாங்கிட்டு போயிடுவேன்.
6 மாத வீட்டு வாடகை 1800.
ஆமாங்க.
கரண்ட் சார்ஜ் 180.
ஆமாங்க.
தண்ணி வரி 60.
ஆமாங்க.
முறவாசல் 60.
ஆமாங்க. சிரிக்கிறாரு, சந்தோஷமா இருக்காரு போல இருக்கு. வாடகை இன்னைக்கு கொடுத்துருவாரு.
யாரை கேட்கிறாய் வாடகை?
அமாவாசை கடிச்சு வச்சிருவான்.
வாங்கண்ணே.
நான் வரமாட்டேன்.
அண்ணா நான் இருக்க, வாங்க.
நான் வரமாட்டேன்.
வாங்கண்ணா.
ஐயோ, நான் வரவே மாட்டேன். விட்டுறேன்.
அட வாங்கண்ணே.
எதற்கு கேட்கிறாய் கரண்ட் சார்ஜ்? வீட்டை கட்டினாயா? சிமெண்ட் பூசினாயா? செங்கல் எடுத்தாயா? இல்லை சுவருக்கு வெள்ளை அடித்தாயா? இல்லை நான் உனக்கு மாமனா மச்சானா? மாமா மானம் கெட்டவனே,
மான கிட்டவனே
அடக்கே என்ன
வசனத்தை விட்டாருண்ணே.
வாடகை இல்லை என்று ஒரு முறை சொன்னால் உரைக்கவில்லை, வெட்கவில்லை, ரோ ரோ ரோஷமில்லை.
ரோசம் இல்லை, அப்படி விட்டாரு.
அடங்கு பூவண்ணா.
மாதா மாதம் வாடகை கேட்டு என் வீட்டு முன்வாசலில் வந்து நிற்பதை மறந்துவிடு. இப்பொழுது நீ ஓடிவிடு, இல்லை என்றால் உன் பரங்கி தலை எகிரிவிடும். ஜாக்கிரதை.
என்னங்க கண்டவங்க கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? ஆபீஸ் போல.
போறமா.
ஐயோ, இது கவனம் இல்லை.
நல்ல வேளை எட்டி நின்ன, இல்லைன்னா மூஞ்சில தண்ணியை ஊத்திட்டு போயிருப்பான். நான் கண்டவனா வாடகை கொடுக்க வக்கில்ல திட்டிட்டு போறா பாத்தியா? அவன் என்னமோ மானம் கட்டவனே, மச்சான் கட்டவனே, மருமகன் கட்டவனேங்கிறான்.
அதான புது வசனமா இருக்கே.
அடே, இது புது வசனம் இல்ல, பழைய வசனம். கட்டபொம்மன் சினிமா நேத்து நைட் ஷோ பாத்திருக்கான். இந்த வசனத்தை அப்படியே வீட்டுக்குள்ள போய் பேசினா பொண்டாட்டி செருப்பால் அடிப்பா. ஏமாந்தவங்க நம்ம தானே, அதான் நம்ம கிட்ட ஊத்திட்டு போறான்.
வாங்க அடுத்த வீட்டுக்கு போவோம்.
என்ன என்ன பிச்சைக்காரனாவே ஆக்கிட்டியா?
வாடகை வசூல் பண்ணும்ல, வாங்க.
இங்க பாரு, என் வாடகை பணம் எல்லாம் ட்ரம்மா உருண்டு போகுது.
ஆஹா, இது என்னென்ன தரம்?
எகத்தாளம் சுமாரா போய் கணேசிக்கர், நான் வீட்டுக்காரன் வந்திருக்கேன்.
என்னண்ணா கூப்பிட்டா?
மாமி என்ன சொல்றாரு சாமி?
என்ன விஷயம்ன்றார்.
வாடகை வாங்க வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
இப்ப தர முடியாதேங்கிறார்.
எப்ப தருவாருன்னு கேளுங்க.
ஒரு 6-7 மாசம் போகட்டும்ங்கிறார்.
ரொம்ப தான் நீங்க ஆட்டாதீங்க மாமி. ஏன் ஒரு 6-7 வருஷம் சொல்றது தானே? மாமி செலவுக்கு பணம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமாவது தவணை முறையில என் வாடகை கொடுக்க சொல்லுங்க மாமி. இப்ப என்ன சொல்றார்?
என்ன தெரியும்ண்ணே, ரொம்ப தொந்தரவு பண்ணி வாடகை கேட்டா உங்க பல்ல கலட்டும்னு சொல்றாரு.
நாங்க என்ன கட்டுப்பல்ல வச்சிருக்கிற கழட்டிட்டு போறதுக்கு? நீ சும்மாடுறா. சாமி, இதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
தெரியலையே.
எனக்கு தெரியும்டா.
என்ன
7 7 ஜென்மத்துக்கு உனக்கு வாடகை தரமாட்டேன்னு சொல்றான். டேய், இன்னைக்கு நான் 2 1 பாத்துறேன்டா. சாமி, நான் கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு வாடகையே வேண்டாம். நீ வாசிக்கிறது பாட்டு காலனியே செவிடா போயிடும். ஓ, கோயம்புத்தூர்காரர வர்றாரா? செட்டப்பா வர்றாரு. இன்னைக்கு எப்படி வாடகை வசூல் பண்ணிட்டு போயிடலாம்.
வாங்க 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 வாங்க.
வணக்கங்க.
என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
சும்மா அப்படியே ஜாலியா பேசி போலான்னு வந்தேங்க.
பேசலாம்ங்களே.
அப்படியே வாடகையை வசூல் பண்ணிட்டு போலான்னு வந்தேங்க.
வாடகை இல்லைங்க.
இல்லையா?
இருக்கு, ஏ சாவித்திரி,
கொடுங்க. அம்மா வாங்க.
அதே என்ன அப்படி கத்துறீங்க?
உள்ள அந்த ஹேண்ட் பேக் வச்சுக்கிற எடுத்துட்டு வா.
ஆமா, அந்த கேனை பாக்க எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க பேக்கு, உள்ள 5000 ரூபாய் கட்டு வச்சிருக்கேன், பாத்து பத்திரம். இதுக்கு அப்புறம் எவனா திருடங்கட வந்து அடிச்சுட்டு போயிட போறானுங்க.
கரெக்டா சொன்னமணி. அப்ப வரட்டா?
வாங்க
வாருங்க.
யோ, என்னையா இது நியாயம்? வாடகை கேட்டா வத்துமாட்டு போற.
சே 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 சே. உங்க கூட பெரிய தொல்லையா போச்சு மாசமானா. நீங்க வந்து வாடகை கேட்கறது, நான் பதில் சொல்றது, எவனால ஆகிறது? இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
ஆட இளவு மகனே, காசை போட்டு நாங்க வீட்டை கட்டிட்டு வாடகை கேட்டா அதுக்கு பதில் சொல்ல ஒரு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு 2 1 முடிவு பண்ணிடுவோம்.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காரு.
வாங்க உட்கார்.
இதே மாசம் மாசம் நமக்கு சங்கடமா இருக்கு. இன்னைக்கு 2ல 1 முடிவு பண்ணிடுறது. நான் என்னன்னு சொல்,
எடிய கைய மேல பகுந்துருவேன்
நான் ஆம்பளையாக்குன்னு நினைச்சேங்க.
நினப்ப.
ஏதோ பேசி முடிவெடுக்கலாம்னு.
இந்த வீடு கட்டினது யாரு?
கொத்தனாரு நானு.
வீட்டுக்கு சொந்தக்காரரு?
இந்த நிலை யாருக்கு சொந்தம்?
யாருக்கும் சொந்தமில்ல, புறம்போக்கு.
சூப்பர் போக்கு.
புறம்போக்கு நிலமா? இதை கட்டுறதுக்கு மொத்தம் என்ன செலவாச்சு?
நான் அப்ப கட்டது ஒரு 40,000 ரூபாய் ஆகிருக்கும்.
இது வரைக்கும் நானே 20,000 இருந்து 24,000 வரைக்கும் வாடகை கொடுத்துருக்கேன்.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
உங்களை குடி வச்சது தப்புன்னு தெரியுது.
இப்ப முடிவா என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு தெரியுமா ரெண்ட் கண்ட்ரோல் ஆபீஸ்?
ஆஹா ஆஹா,
கோர்ட்டு தெரியுமா? நான் கோர்ட்டுக்கு போனா நீங்க ரெண்டு பேரும் ரோட்டுக்கு போகணும்.
நீங்க போங்க சார், நாங்க அம்மா கிட்ட பேசி முடிவு எடுத்துக்கிறோம்.
அம்மனி, எதுக்கு நீ உள்ள போய் தாள் போட்டுக்கோ.
சரி
இதுவே இல்லையா?
விடுங்க.
பேசுவீங்க.
டேய், இப்ப தெரியுதா இந்த காலனியை கெடுத்தது யாருன்னு?
யாரு?
இந்த கோயம்புத்தூர் குள்ளந்தான். இவன் தலையில ஒரு இடிய போட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும்.
சரி வாங்க, அடுத்து விடுவோம்.
என்னடா இந்த மாசம் எவனுமே வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஜலகண்டேஸ்வரே, இந்தாங்க என் வாடகை.
முனிமா, முனிமா, நீ ஒரிஜினமா மாசம் மாசம் வாடகை கரெக்டா குடுக்குற, வேற எவனுமே கொடுக்க மாட்டேங்கிறான்.
என்னங்க வீட்டுக்கு சொந்தக்காரர் நீங்க, குடி இருக்கிறவங்க அவங்க, வாடகையை கொடுங்கடா நாய்ங்களான்னு அதட்டு கேட்க வேண்டியதானே?
அதட்டி என்ன அருவாள் எடுத்தே கேட்டுருவேன். அவன் என்னமோ வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரி I will meet court, I will meet கோர்ட்டுங்கிறான்.
நீங்களும் சொல்ல வேண்டியதானே, I will meals court, I will meals கோர்ட்டுன்னு.
நான் சொல்ல முடியாது.
ஏன்?
ஒவ்வொருத்தரும் 10 வருஷம் குடியிருக்கிறான். இது வேற சட்ட குடியிருக்கிறவங்க தான் வீடு சொந்தம்னு வந்திருக்கு.
ஓஹோ, அது அப்படியா? நான் 20 வருஷமா இருக்கிறேனே.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா தமாசை. நான் சொல்லவே இல்லைங்க.
நான் I will meal court.
என்னன்னு நீங்க இத போய் முடிமாட்ட சொல்லிட்டு அதுக்கு 5 மினிட் கோட்டு போகுது.
ஆனா தெரியாம சொல்லிட்டேன்டா. ஐயோ
என்ன முனிசாமி
ராயப்பா, எங்க போகணும்?
உட்காரு. எங்கேயும் போல உன்ன பக்கத்துல வந்தேன்.
அப்படியா? என்ன விஷயம்?
நம்ம அண்ணன் ஜலண்டேஸ்வரர் காலில் குடியிருக்கிற எந்த பேமணி வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான். ஒரே பிரச்சனை. எங்க அண்ணன் என்ன திட்டுறாரு, அவங்கள ஓட ஓட வரட்டணும்.
விரட்டிட்டா போச்சு.
அச்சை, என்னாலே முடியல, நீ விரட்ட போறியா? நாலு நல்ல ரெபடியா போறியா?
ரவுடியா? ஐயோ, அவங்கள வச்சு காலி பண்ணா நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுமே.
என்ன நீ சொல்றது வாசம் தான். இப்ப என்ன பண்றது?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, சொல்லட்டுமா?
உங்ககிட்ட ஐடியாவா? வாடகை வசூல் பண்ண தானே?
ஆமா.
அப்படின்னா சொல்லு.
உங்க காலனியில ஏதாவது காலி வீடு இருக்கா?
ஏன் நீ வர போறியா?
இருக்கா?
இருக்கு.
ஒரு வயசானவன் சின்ன பொண்ண கல்யாணம் பண்ணவனா பார்த்து இங்க குடி வச்சுட்டா மாசம் மாசம் வாடகை எப்படி வரும் தெரியுமா?
யோ, வயசானவனுக்கும் சின்ன பொண்ணுக்கும் வாடகைக்கு என்ன சம்பந்தம்?
சாராய கடை பக்கத்துல சால்னா கடையும் கோயில் பக்கத்துல பூக்கடை இருந்தா வியாபாரம் எப்படி நடக்கும்?
ஓஹோன்னு நடக்கும்.
அதே மாதிரி இவங்களை குடி வச்சா மாசம் மாசம் வாடகை தன்னால வரும்.
ஐயோ, மறுபடியும் குழப்புறானே.
புரியல?
புரியல.
டேய், 10 மணிக்கே வருவாங்கன்னு சொன்னேன், இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் காணோம். என்ன பொய் சொல்றியா?
என்ன வர்ற பத்திட்ட நேத்து அட்வான்ஸ் வாங்கிட்டேன். ரொம்ப ஹை கிளாஸ், நம்மள மாதிரி இல்ல.
நம்மள மாதிரி இல்லையா? ஒன்ன மாதிரி இல்லைன்னு சொல்றா படுவா.
என்ன கொழுந்தனாரே, ஏதோ ஆட்டோ வருது.
அத பாருங்க, அவங்கதான்.
வா வா, நேரமா அது வந்து உக்காரு. உனக்கு பூ வாங்குறதுக்குள்ள என்ன தாழ்ச்சிருவேன். ஏன் ஜமுனா, இவங்களை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
மாமனார் மருமக மாதிரி தோணுது.
அப்ப மகன் எங்க?
ஏனுங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்கு புதுசா கல்யாணமான சோடி வரப்போகுதுன்னு ராயப்பன் சொன்னா இவங்கள பார்த்தா சோடி மாதிரி தெரியலையே.
ஏமா, இவ ரெண்டு பேரையும் பார்த்தா புருஷன் பொண்டாட்டி மாதிரி நேக்கு தோண வேண்டாம், பொண்ணு தோப்பனார் மாதிரி என்ன தோன்றது?
என்னங்க, இதுதான் நம்ம குடியிருக்க போற காலனி.
பிடிச்சிருக்குங்களா?
வாங்க வாங்க, நான் தான் இந்த வீட்டு ஓனர் ஜலகண்டேஸ்வரர்.
வணக்கம்.
நீங்க நேத்துக்கு வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு போனதா தம்பி சொன்னான்.
ஆமா
அப்புறம் இந்த வாடகை அட்வான்ஸ் எல்லாம் சொல்லிருப்பானே.
சொன்னாரு.
என்ன வெறும் பெட்டியோட மட்டும் வந்திருக்கிறீங்க, அப்புறம் இந்த தட்டுமுட்டு ஜாமான்லாம் காணோம்.
அதெல்லாம் பின்னாடி வேன்ல வருதுண்ணே.
அது வந்தான்னா வரலன்னா நமக்கு வாடகை வந்தா ஓகே.
அதெல்லாம் கரெக்டா வந்துரும். இனிமே எல்லாரும் வீட்டு வாடகை கரெக்டா கொடுத்துருவாங்க.
இந்தாங்க வீட்டு சாவி. இருக்கு இருக்கு. டேய் பெட்டி பிடிக்கிற தூக்க போங்க.
வாங்க வாங்க.
உஷா கண்ணு,
இனிமா நீ இங்கே இருக்க?
ஆமா, ஏ ராசாத்தி, நீ அங்க குடி வர்ற? நான் யாரும் இல்ல நினைச்சிட்டு இருந்தேன். என்ன சுந்தரம், உன் தங்கச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன்னு சொன்ன?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஏய் முனி, என்ன பாசத்தை ரொம்ப தான் கொட்டுறீங்க? முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? நான் வேலை செய்யறது இவங்க ஆபீஸ்ல தான், நான் சாப்பாடு கொண்டு போய் குடுக்கறது இவங்க ஆபீஸ்ல தான். அந்த ஆபீஸ்க்கே மேனேஜர் அம்மாயா. என் சாவித்திரி, பத்மினி, ஜமுனா எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. வந்துட்டீங்களா?
எல்லாம் ஜோரா ஒரு முறை கையை தட்டுங்கோ.
ஒதுக்கு.
முனியம்மா கம்பி மேல நடந்து வித்த காட்ட போறா.
ஜலகண்டேஸ்வரி, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. இத பாருங்கம்மா, சின்ன பொண்ணு இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம காலனிக்கு புதுசா குடி வந்தவங்க தானே எல்லாரும் ஒதுங்கி இருந்துராம, நம்ம எல்லாம் எப்படி தாயா பிள்ளை ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கிறோமோ அதே மாதிரி அதுக்கு தேருங்க.
இதுக்கு தான் முனியம்மா வேணுங்கிறது. நம்ம எல்லாம் எப்பவும் ஒண்ணுக்குள்ள கண்ணு கண்ணுக்குள்ள பண்ணுன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லி வை. அப்படியே அப்பா கட்டி இல்ல அண்ணன் கட்டி சொல்லி வை.
ராயப்பா, என்னப்பா கதவு திறப்பா, எல்லாரும் வாங்க வாங்க.
வாங்க.
போங்கப்பா.
ஏமாமி, இந்த பொண்ணோட ஆத்துக்காரரை பாக்கறதுக்கு ஒரு 40-50 வயசு மாதிரி தான் படுறது. ஒரு வேளை கெட்டுக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாலோ என்னமோ. இருந்தாலும் இருக்கும். எதுக்கு முனிமா கேட்டு தெரிஞ்சுப்போம். அட எப்படி இருந்தா என்னக்கா, ஆளு பாக்குறதுக்கு வாட்ட சாட்டமா தானே இருக்கிறாரு. சரி வாங்க போகலாம்.
ஆமா.
தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பொண்டாட்டி ஒரு பெக்குலியர் டைப்பு. நான் தினமும் பூவை வாங்கிட்டு வந்து இங்க வச்சிருவேன். அதை எடுத்து அவ தலையில வச்சுக்கிட்டான்னா அன்னைக்கு பூரா மத்ததுக்கெல்லாம் ஓகே, இல்லைன்னா ஓகே இல்ல. எப்பவும் இன்னைக்கு வைக்கிறது வழக்கம். வச்சு 4-5 நாள் ஆச்சு. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாப்போம். யமுனா, யமுனா,
என்ன என்ன?
இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறத. ஏன் கண்ணு 4-5 நாளா நீ பூவே வச்சுக்கலைய, மறந்துட்டியா? நான் ஒன்ன வச்சு விட்டுமா?
அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம், பேசாம போய் படுங்க.
ஏன் கண்ணு மூடு அவுட் ஆயிடுச்சாம்மா?
பின்ன இருக்காதா? பாவங்க அந்த உஷா பொண்ணு ஒரு வயசானவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா. அதை நினைச்சா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க.
யாரோ ஒருத்தி கிழவனை கட்டிக்கிட்டு வந்துட்டாங்கிறதுக்காக ஏன் தலையில மண்ணள்ளி போடுறிய? இப்ப நான் பூ வைக்கிறதுக்கு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா?
இப்படியே அலைஞ்சுகிட்டு இருந்தீங்க அப்புறம் திண்ணையில போய் படுக்க சொல்லிடுவேன்.
என் கண்ணே, என் ராசாத்தி இல்ல, எங்க அம்மா இல்ல, கண்ணே கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டேன், கொஞ்சம் மூடு வர வைடா. நான் உன் புருஷன் தானே, நீ என் பண்டாட்டி இல்ல.
இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க திண்ணையில இல்ல காலனியை விட்டு வெளியில அனுப்பிடுவேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துட்டியா? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. இப்ப நீ பூ வைக்கலாம் என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
சென்னையில போய் படுத்துக்கோ.
என்னண்ணே சோமா உட்காந்துருக்கீங்க?
அரபிக்கடலுக்கு பாலை எப்படி கட்டுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஏண்டா நாட்டுல குண்டு எங்கெங்கயோ போடுறாங்க, அதுல ஒன்ன வாங்கிட்டு வந்து நம்ம காலனியில போட்டா
கூண்டோட கைலாசம் போற வேண்டியதான். அப்புறம் குடியிருக்க ஒரு பையன் இருக்க மாட்டான்.
வாடகை கொடுக்க வக்கில்லாத நாய் இருந்தா என்ன, போனா என்ன, போய் தொலைட்டு மேடா.
என்ன அவங்க மட்டும் இல்ல, நம்மள சேர்ந்து போகணும். புரியா பேசிக்கிட்டு இருக்காதீங்கண்ணே.
யாரு இவங்களை பத்தி புரியாம நான் பேசுறேனா? போடா, என்னமோ இந்த புது ஜோடிக்கு இந்த காலனி குடி வந்தா அப்படியே எல்லாரும் மாசம் மாசம் வாடகை கரெக்டா கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க, எனக்கு தெரியாதா? இவங்களை பார்த்தா யாரா கொடுக்க போறா?
அங்கேதான் விஷயமே இருக்கு.
என்ன
எல்லாரும் மாசம் மாசம் உங்களுக்கு வாடகை கொடுக்கத்தான் போறாங்க, நீங்க வாங்கத்தான் போறீங்க.
குடுக்கலன்னா
வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, 100 ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு. எனக்கு
வாங்கி கொடுத்தா 100 ரூபாய் கமிஷன். அப்படி நீ வாங்கி கொடுக்கல நாயே நீ இந்த காலனிலேயே இருக்க முடியாது, எகிரிடுவ. அடிச்சிருப்பால. ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என் வீடு தேடி வந்து என் பையன் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்ப.
கணக்குல ஒரு சந்தேகம்.
கணக்குல சந்தேகம்னா வாத்தியார்கிட்ட போய் கேளு. இவன் வாத்தியாரா? இல்ல, என் பையனை நீ கணக்கு பண்ண வந்திருக்க. உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். உங்க அப்பனை பத்தி தெரியாதா? உங்க அம்மாவை பத்தி தெரியாதா? உங்க பாட்டியை பத்தி தெரியாதா? உன்னை ஊர் மேல பெற்றுட்டு இருக்காங்க. படி. இன்னைக்கு அவன் ரெண்டுல ஒண்ணு நான் பாத்துறேன்டா.
அப்பா, நம்ம வீட்டுக்காரர் வீட்டுக்கு நான் போன் பண்ண போனேன்னா அவர் பையனை நான் லவ் பண்றேன்னு சொல்லி உங்களையும் அம்மாவையும் அவர் கண்டபடி திட்டுறாருப்பா.
என்னம்மா? யாரு அந்த ஜலகண்டேஸ்வர ராஸ்கோலா? டேய் லவுட் ஸ்பீக்கரே, டேய் டுபாக்குரே, யார்கிட்ட உன் வேலையை காமிக்கிற? முதல்ல என் பொண்ண லவ் பண்ற அளவுக்கு உன் பையனுக்கு மூஞ்சி முகர கட்டி இருக்குதாடா? அந்த புறம்போக்கு நாய் சொல்லு விட்டுட்டு என் பொண்ணு பின்னாடி திரியுது. அதுக்காக நீ யாரா என் பொண்ணை திட்டுறது? கறிச்சட்டி நாய.
அட வாங்கண்ணே, என்னண்ணே நீங்க சின்ன விஷயத்துக்கு போய்.
எதுடா சின்ன விஷயம்? வாடகை கொடுக்க வக்கீலாத இந்த நாய் வயசு பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பி என் வீட்டு பையனை செட்டப் பண்ண பாக்குறான். இது எவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றம். ஏய் விஸ்வா, இந்த சைட் அடிக்கிற விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன்.
டேய், இது வரைக்கும் என் பொண்ணு அழுததே கிடையாது. இன்னைக்கு நீங்க அழ வச்சுட்டீங்க. உனக்காச்சு எனக்காச்சு. டேய், உன் மண்டிய பொழுது மசாலா எடுக்காம விடுறது இல்ல. தூக்கு, இது இல்ல, தூக்கித.
அப்பா அது வராதுப்பா.
டேய் கம்பெடுத்து வரேன்டா அந்த கொஞ்சம் நீ
பார், இது வரைக்கும் உன் வீட்டு வாசப்படியை நான் மீச்சதில்ல. இன்னைக்கு என்ன மிதிக்க வச்சுட்ட. உன்னை நான் உதைக்காம விடுறதில்ல.
டேய் நீ போய் அந்த அருவா எடுத்து வாடி.
ஐயோ வேண்டாங்க.
நீ போய் எடுத்து வாடா.
நீங்க குத்திங்க வெட்டிங்க எனக்கு தெரியாது.
டேய் உன்கிட்ட என்ன சொல்றது, எனக்கு கை இல்லையா? நானே போய் எடுத்துட்டு வரேன்.
டேய், நான் வீடு கட்டுறேன்பா.
டேய் வீடு கட்டுவ நீ, வாடகை கொடுக்க வக்கில்லாத நீ வீடு கட்டுற.
என்னங்க
ஏய்
உள்ள போனதுக்கு அப்புறம் கதவை வெளியே எடுத்து தாப்ப போட்டுக்க, மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
ஒரே இன்னைக்கு அவனை வாகத்து போடாண்டி.
என்னங்க நான் சொல்றத கேளுங்க. ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க.
ஏய் நான் அருவாளை எடுத்துட்டு வந்து அப்புறம் பேசிக்கிறேன்டா.
சலாம் அலைக்கும்.
ஏய் விஸ்வநாதா பார், இந்த அருவாளு வெட்டி போடுவேன்.
வெட்டுறவனா இருந்தா வெளியே வந்து வெட்டலாம்.
எப்படா வெளியில வர்றது? கதவை பூட்டிட்டாங்கடா. இல்லைன்னா நான் அப்பவே வெட்டியிருப்பேன்.
உள்ள இருந்துகிட்ட கரிகாயாடா வெட்ட போறேன்.
இங்க வா, ஜன்னல் ஓரமா வா, எட்டரை வரைக்கும் வெட்டுறேன். வாடா. டேய் வராதடா, வெட்டி போடுவேன் சொன்னா கேளு.
ஜமுனா, ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்துட்டான் ஜமுனா.
அந்த ஆள் என்னங்க எடுத்துட்டு வர்றது? நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் ரூபா, வெட்டுங்க.
ஐயோ, அப்ப வெட்டிலான்றியா? என்ன வாழ்த்தி வழி அனுப்பு ஜமுனா.
விஸ்வநாதன், என்னங்க இது? என்ன நடந்தது? அருவாள் கையுமா இருக்கீங்க?
கோயம்புத்தூர் இந்த ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்துட்டாருப்பா.
அதை விடுங்க, அது ஒரு பெரிய ஆர்குமெண்ட். இதுக்காக நீங்க டென்ஷன் ஆகுறீங்க. நானும் 10 வருஷமா பாக்குறேன். அந்த ஆள் அருவாள் எடுத்து வந்து வெட்டுற வெட்டுற ஒரு நாளா வெட்டிருக்காரா? அருவாள் எடுக்கிற மாதிரி உள்ள போவாரு. அந்த அம்மா பின்னாடியே போய் கதவை தாள் போட்டுக்கு. இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பாத்துறது. இங்க பாருமா, நீ போய் கதவை திறந்து விடு, உன் புருஷன் வந்து வெட்டுறதை பாக்கலாம்.
ஐயோ வேண்டாங்க, நான் போய் கதவை திறந்தேனா அவர் நிஜமாவே வந்து வெட்டிடுவாரு.
ஆட என்னங்கக்கா நீங்க, அவர் என்ன வாழை மரத்தையா வெட்டுறேங்கிறாரு, மனுஷனை தானே வெட்டுறேங்கிறாரு. திறந்து விடுங்க, வந்து வெட்டி தான் பாக்கட்டுமே. நானும் இத்தனை வருஷமா மனுஷனை வெட்டி நேருக்கு நேரா பார்த்ததே இல்ல. இன்னைக்கு ஏதானாலும் பார்த்து போடுறதுதான். ஏனுங்க
கரெக்டா சொன்ன.
நல்லா இருக்குதே. என் புருஷன் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனா என்ன யார் வச்சு காப்பாத்துவாங்க? உன் புருஷன் வச்சு காப்பாத்துவானா?
என்னடி சொன்ன? வா எந்த பக்கம். ஏன் புருஷன் உனக்கு சோறு படுறமா? அடியே என் சக்காலத்தி, மேல கைய வச்சா கைய உடைச்சிருவேன்டி.
நெஞ்செழுத்து இருந்தா என்ன சக்காலத்தின்னு சொல்லுவேன். உன்னை வெட்டி
இன்னைக்கு உன்னை ரெண்டு ரவுண்டு பண்ணா விட மாட்டேன்டி.
யாரு சொன்ன?
என்னடி மேல கைய வைக்கிற? கையறி மேல, எடி கைய மேல.
உன்ன
பாரு, எந்த பஸ் எங்க போறது தெரியாமல பொண்ணுக்கு பொண்ணு பின்னாலேயே பாஞ்சிட்டானே. டேய் இருங்கடா, நானும் வர்றேன். என்னடா இது?
சார் அது வந்து
என்னடா வந்து?
ஏங்க அவர் அடிச்சீங்க?
என்னம்மா எல்லாம் உனக்காக தாம்மா. பட்ட பகல்ல இப்படி உராசிட்டு நிக்கிறா, பாக்காம நிக்கிறிய.
அவர் என் புருஷன்.
புருஷனா? என்னடா அது, வீட்டுல செய்ய வேண்டியதெல்லாம் இங்க வந்து செய்றீங்க. போ, உராச வேண்டிய மூஞ்சிதான் ஏற்கனவே உராசன மாதிரி இருக்கு. இத போய் ஏன்டா இங்க வந்து உராசுறீங்க? என்னங்க என்னங்க வணக்கம்.
ஓ நீங்களா? எங்க இந்த பக்கம்?
இது கரண்ட் பில்லு கட்டி வந்தேங்க.
அப்படியா, உட்காருங்க.
ஐயோ வேணாங்க, இது லேடிஸ் சீட்டுங்க.
பரவாயில்ல, நமக்குள்ள என்னங்க.
கம்பல் பண்றீங்க.
வந்த வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சது.
யோ, என்ன அது லேடிஸ் சீட்ல உட்காந்துருக்க? எந்திரியா.
ஐயோ பரவாயில்லைங்க, அவர் எங்க வீட்டுக்காரர் தான்.
ஏங்க இத்தனை பேருக்கு முன்னால என்ன வீட்டுக்காரன்னு சொல்லிட்டீங்களே.
இதுல என்னங்க தப்பு? உண்மையை தான் சொன்னேன். தப்பு.